ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் ஒரு பிளாக் வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ டைட்டிலே பார்த்துருப்பீங்க, நாங்கள் வந்து சமீபமாக வந்து ஒரு சவுத் இந்தியன் கோவில் டூர் வந்து போயிருந்தோம், கும்பகோணம் nagapattinam சைடு. ஸோ எதிர்பாராத விதமாக நாங்கள் வந்து கலைஞர் ஐயாவோட பிறந்த வீட்டுக்கு வந்து போக வாய்ப்பு கிடச்சிது. அதை தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோ ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணலாம்.
nagapattinam மாவட்டம்
thirukuvalai அப்படிங்கிற ஊரில் தான் கலைஞர் ஐயா அவர்களுடைய பிறந்த வீடானது அமைஞ்சிருக்கு. ரொம்ப அழகான brahmapureeshwarar கோவிலுடைய குளக்கரையிலேயே தான் பார்த்திங்கன்னா இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. ரொம்ப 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 ப்ளசண்ட்டான ஊருங்க. நாங்கள் வந்து Ettukkudi கோயிலுக்கு போகிறதுக்காக வந்து போயிருந்தோம். ஸோ இந்த ஊரை தாண்டி தான் Ettukkudi இருக்குது. இந்த ஊரை பார்த்து போகும்போதே நாங்கள் வந்து முடிவு பண்ணிட்டோம். ஸோ கண்டிப்பாக வந்து இங்கே கலைஞர் ஐயா வீடு இருக்குது, அதை பார்த்துட்டு தான் போகணும் அப்படின்ட்டு. இப்போ இது வந்து ஒரு நூலகமாக வந்து செயல்பட்டுட்டு இருக்குது. எண்ணில் அடங்காத பொக்கிஷத்தை தனக்குள்ளே அடக்குன ஒரு இடம்னு தான் நான் இந்த வீட்டை சொல்லணும். ஏன்னா அத்தனை வகையான ஆர்ட் கேலரின்னு சொல்லலாம் இது. ஸோ கலைஞர் ஐயா தன் கைப்படவே எழுதின கடிதங்கள், மடல்கள், புத்தகங்கள், அவர் வந்து திரைப்படத்துக்காக எழுதின கதை வசனங்கள்னு சொல்லி அவர் கையால் எழுதின பல விஷயங்கள், பல நோட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அழகாக லேமினேஷன் பண்ணி இன்றைக்கும் வந்து அதை பொக்கிஷம் மாதிரி பாதுகாத்து வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து சிறையில் இருந்தப்போ அவருடைய பேட்ஜாக. ஸோ அதையும் கூட அப்படியே வந்து பாதுகாப்பு பண்ணி ஒவ்வொன்றுத்துக்குமே வந்து அதோட பின் கதைகளை வந்து எழுதி வச்சு அழகாக வந்து டிஸ்பிளே மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வேறு எங்கேயுமே நம்மளால் பார்க்கவே முடியாது. இங்கே மட்டும்தான் இவங்க வந்து அழகாக இதை வந்து பொக்கிஷம் மாதிரி பாதுகாத்துட்டு வராங்க. அது மட்டும் இல்லை, ஏகப்பட்ட ஃபோட்டோஸ் அவர் வந்து குழந்தையாக இருந்ததுலேருந்து எடுத்ததுலேருந்து வளர வளர திரைப்படங்களில் சம்மந்தப்பட்டு சிஎம் ஆனதுக்கப்புறம் அதன் பிறகு அவர் மறைவு வரைக்குமே இருக்கக்கூடிய அத்தனை ஃபோட்டோஸையுமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஆர்ட் கேலரி பண்ணியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் தான் கலைஞர் ஐயா அவர்களுடைய அப்பா அம்மா. அவங்களோட ஃபோட்டோஸும் இருக்குது, அவங்களோட உருவ சிலையும் வந்து பார்த்திங்கன்னா அழகாக செஞ்சு அதை வந்து கண்ணாடி பெட்டகத்தில் வச்சு பாதுகாத்துட்டு வராங்க. ஸோ இதெல்லாம் பார்க்குறதுக்கே வந்து அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஸோ இது எல்லாமே வந்து ஒவ்வொன்றுமா அவங்க கலெக்ட் பண்ணுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. இந்த வீடுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்து கட்டடம் தான், ஆனால் அதோட பழமையும் மாறாமல் அதே மாதிரி அது சிதிலமும் அடைஞ்சிடாமல் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக புதுப்பிச்சு மெயின்டைன் பண்ணுறாங்க.
நிறைய விஷயங்கள் பார்க்க முடிஞ்சது. கலைஞர் ஐயா அவங்களோட கையால் எழுதின புத்தகங்கள், அவர் வந்து கதை வசனம் எழுதின திரைப்படங்களுடைய மொத்த டீட்டெயில்ஸ், அவர் எழுதின பாடல்களுடைய லிஸ்ட் எல்லாமே இருக்குது. நடு வீட்டில் பார்த்தீங்கன்னா கலைஞர் அவர்களுக்கும் முரசொலி மாறன் அவர்களுக்கும் ஒரு மார்பக அளவு உருவ சிலையும் வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அவர் கையால் அவரே எழுதி ஒப்பமிட்ட ஒரு பெரிய ஒரு கடிதம். அதை வந்து பெருசாக லேமினேட் பண்ணி இங்கே வந்து ஃபோட்டோவாக வச்சுருக்காங்க. ஸோ நிறைய விஷயங்களை நம்ம இங்கே பார்த்து தெரிஞ்சிக்க முடிஞ்சிச்சு. இதெல்லாம் நமக்கு கூகுளில் தேடினா கூட கிடைக்காதுங்க. Very very rare case. நான் வந்து எதர்ச்சியாக வந்து கோயிலுக்கு போகிறப்போ கிடச்சிது. ஸோ இது அங்கே இருக்கக்கூடிய புக்ஸ் கலெக்ஷன். ஆனால் இதை எனக்கு தெரிஞ்சு யாரும் யூஸ் பண்ணுற மாதிரி தெரியல. ஏன்னா எல்லாமே ஓரமாக அடுக்கி வச்சுட்டாங்க. சேர்ஸ் எல்லாம் அடுக்கி இருக்குது, புக்ஸ் எல்லாம் ஷெல்ஃபில் வச்சு லாக் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை தாண்டி பின்னாடி பக்கம் வந்தோம் அப்படின்னா அழகாக வந்து ஒரு சிட் அவுட் ஏரியா, அதுவும் மூங்கில்ல வந்து வடிவமைச்சிருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகாக அவ்வளோ குளிர்ச்சியாக இருந்தது அந்த இடம். நல்லா ஏசியில் இருந்த மாதிரி ஜில்லுன்னு காற்றடிச்சது. பின்பக்கத்தை வந்து இந்த மாதிரி அழகாக ரெனோவேட் பண்ணி வச்சுருக்காங்க. பின்னாடி வந்து அவுட் ஹவுஸ் கட்டிக்கிட்டு இருக்காங்களாம், அதுவும் வந்து சிஎம் வீட்டுக்காக தான் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இவர் தான் வந்து அந்த வாட்ச்மேன். இதை வந்து இவர் வந்து மெயின்டைன் பண்ணுறாரு. நாங்கள் போன நேரத்தில் லாக் பண்ணியிருந்தது, பட் ஸ்டில் நாங்கள் கேட்டோம் அப்படிங்கிறதுக்காக வந்து எங்களுக்காக ஓப்பன் பண்ணி காமிச்சார். ஸோ இந்த ஃபோட்டோவில் பாருங்கள், இதுதான் ஒரிஜினலான பழைய காலத்து கலைஞர் ஐயா வீடு. இதைத்தான் இப்போ ரெனோவேட் பண்ணி நம்ம இப்போ ஸ்டார்டிங்கில் பார்த்த மாதிரி ஃப்ரண்டேஜ் எல்லாம் மாற்றிருக்காங்க. எங்களுக்கும் இதை பார்க்க வாய்ப்பு கிடச்சது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சா மறக்காமல் ஒரு லைக் பண்ணி தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள்.